அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், குழந்தை பேறு இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படும் அதீதமான மன உளைச்சல், பாதிப்புகள் இவற்றிலிருந்து மிக எளிதாக அவர்களை காப்பாற்றவும் குழந்தை பேறு சீக்கிரமாக கிடைக்கவும் செய்யக்கூடிய ஒரு எளிய வழிமுறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த முறையினை பயன்படுத்தி பலரும் பலன் பெற்றிருக்கிறார்கள். நமது அன்பர்களில் சிலருக்கும் இது உதவியாக இருக்கும் என்பதனால் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். திருமணமான பிறகு ஓரிரு மாதங்களிலேயே குழந்தை பேறு இல்லையா, குழந்தை உண்டாகிவிட்டதா என்று கேட்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்திலும் இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் பல வருடங்களாக குழந்தை பேறு இல்லாமல் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு சீக்கிரமே குழந்தை பேறு கிடைக்க வழிவகை செய்யக்கூடியது இன்று நாம் காணப்போகின்ற முறை. இதை செய்ய வேண்டிய சகோதரிகள் அமாவாசை தினத்தில் பிள்ளை தாங்கி மூலிகைக்கு முறைப்படி நீங்களோ அல்லது உங்கள் சம்பந்தப்பட்ட அல்லது உங்களுக்காக உதவக்கூடிய நபர்களோ காப்பு கட்டி பிள்ளை தாங்கி மூலிகைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து படையலிட்டு கனி பலி கொடுத்து குலதெய்வ வழிபாடு செய்து எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த பிறகு இந்த பிள்ளை தாங்கி மூலிகையின் தண்டு பகுதி, இலைகள் இவற்றை மட்டும் வேரிலிருந்து நீக்கிவிட்டு தனியாக உலர்த்த வேண்டும். வேர்பகுதியை நன்றாக நீர்விட்டு சுத்தம் செய்து முழுவதும் மஞ்சள் தடவி இதை தனியாக உலர வைக்க வேண்டும். வேர் காய்ந்த பிறகு வேரினை எடுத்து ஒரு தாயத்திற்குள் அடைத்து வைக்க வேண்டும். அடைத்து வைத்த பிறகு பூஜை அறையில் தொடர்ந்து பதினோரு நாட்கள் வைத்து தூபதீபம் காட்டி குலதெய்வத்தை வழிபாடு செய்து வர வேண்டும். பதினோரு நாட்கள் ஆன பிறகு நீங்கள் ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கக்கூடிய பிள்ளை தாங்கி மூலிகையின் தண்டு பகுதி மற்றும் இலை இவற்றை கல் அம்மியில் அரைத்து பொடியாக சலித்து எடுத்து வைத்து கொண்டு இரவு நேரத்தில் படுக்கப் போகும் பொழுது சுத்தமான நெய்யில் நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய பிள்ளை தாங்கி மூலிகையின் பொடியினை இரண்டு சிட்டிகை எடுத்து உள்ளங்கையில் நெய்யில் கலந்து நாவினால் நக்கி சாப்பிட்டு வர வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுக்கு வெகு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மருந்து சாப்பிட ஆரம்பிக்கின்ற காலத்தில் நீங்கள் ஏற்கனவே தயார் செய்து பூஜை அறையில் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அந்த தாயத்தினை உங்களுடைய இடுப்பு பகுதியில் கட்டி வைத்து கொண்டால் கிடைக்கக்கூடிய பலனானது இரட்டிப்பு பலனாக வெகு சீக்கிரமாக குழந்தை பேறு உண்டாகுவதற்கு வழிவகை செய்யும். இந்த தாயத்தினை அணிந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகள் இருக்கின்றது. இதை தேவைப்படுகின்ற நபர்களுக்கு நாங்கள் சொல்லி உதவுகின்றோம். பிள்ளை தாங்கி மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் இதை நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி பயன்படுத்தி குழந்தை பேறு உண்டாகுவதற்கு வழிவகை செய்து கொள்ளுங்கள். இந்த மூலிகை கிடைக்காத நபர்களும் உதவி தேவைப்படும் நபர்களும் பிள்ளை தாங்கி மூலிகையின் பொடி மற்றும் தாயத்து தேவைப்படும் நபர்களும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.